Friends, Mahanadhi upcoming எபிசோடுக்காக எமோஷனலான ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரொமோட தேதி 9 to 13 பிப்ரவரின்னு போட்டிருக்காங்க. ப்ரொமோவில் என்ன காட்டியிருக்காங்கன்னா, ஏற்கனவே நம்ம எதிர்பார்த்த மாதிரி இப்போ கல்யாணி பாட்டி நிறைய திட்டங்கள்லாம் போட்டு இப்போ kaveri எல்லாத்தையும் மறந்தது மறந்ததாகவே இருக்கட்டும், நீங்கள் தயவு செஞ்சு உங்கள் காவேரியை உங்கள் ஊருக்கே கூட்டிகிட்டு போயிருங்க அப்படிங்கிற மாதிரி சாரதா கிட்ட பேசுகிறாங்க. போகும்போது எங்களோட பேத்தியை மட்டும் கொடுத்துட்டு போயிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. எப்படி இருந்தாலும் பாட்டி பேசி இதை சாதிச்சிருப்பாங்கங்கிறது தெரிஞ்சதுதான். ஏன்னா இந்த பக்கத்து விஜய்க்கு என்ன ஆச்சுங்கிற தகவலை அந்த பக்கத்து சொல்லாமே இருந்திருக்கிறாங்க. அதனால தான் Vijay வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் kaveri எங்கன்னு கேட்குறாரு. விஜய்க்கு என்னமோ எல்லா ஞாபகமும் இருக்குது, ஆனால் kaveri இறந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு பொய்யை சொல்கிறாங்க. அதை கேட்டு Vijay வந்து அப்படியே இடிஞ்சு போயிடுறாரு. மனுஷன் கதறி அழுகுறாரு. நீ நினச்ச மாதிரியே பெண் குழந்தை பிறந்திருக்கு, யாருக்காக இல்லைனாலும் இந்த குழந்தைக்காக நீ உன்னை பத்திரமா பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி விஜயை கொஞ்சம் கொஞ்சமாக சமாதானப்படுத்துகிறாங்க. நம்ம டேரக்டருக்கு நல்லாவே தெரியும் நம்ம கதையை எப்படி கொண்டு போனால் Vijay காவேரிக்கு கதை செட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சதுனால தான் நம்ம டேரக்டர் சார் ரொம்ப சூப்பராக கதையை கொண்டு போயிட்டு இருக்காங்க. மறுபடியும் முதல்ல இருந்தால் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இருந்தாலும் பார்த்தா இப்போதைக்குள்ள இந்த எமோஷனல் மூமெண்ட் ரொம்பவுமே கஷ்டமாக தான் இருக்குது. பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.